மால்டாவின் கப்பல் பதிவேட்டில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கப்பல்கள் பதிவு. சீனாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ள பிரேசில் அதிபர். பாகிஸ்தானின் ஆளில்லா விமான தாக்குதல் பதிலடி கொடுத்த இந்தியா. பாகிஸ்தானின் கூற்றுக்கள் முற்றிலும் தவறானவை, இந்தியா குற்றச்சாட்டு. கூகுள் மீது மெக்சிகோ தொடர்ந்த சட்ட வழக்கு. உலகளாவிய கடல் சுழற்சி மாதிரியை உருவாக்கிய சீன விஞ்ஞானிகள். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் ராஜ்யத்தின் உயர்மட்ட ராஜதந்திரி இளவரசர் Faisal bin Farhan Al Saud India மற்றும் பாகிஸ்தானை சேர்ந்த அந்தந்த சகாக்களான சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் மற்றும் இஷாக் தார் ஆகியோருடன் தனித்தனியாக தொலைபேசியில் பேசியதாக கூறுகின்றது. பதட்டங்களை தணிப்பதற்கும் நடந்து வரும் ராணுவ மோதல்களை நிறுத்துவதற்கும் அமைதியை ஊக்குவிப்பதற்கும் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் குறித்து விவாதங்கள் கவனம் செலுத்தியதாக ஒரு குறுகிய அறிக்கையில் அது கூறியது. பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான ராஜ்யத்தின் உறுதிப்பாட்டையும் இரு நட்பு நாடுகளுடனான அதன் நெருக்கமான மற்றும் சமநிலையான உறவுகளையும் சவுதி வெளியுறவு அமைச்சர் வலியுறுத்தினார் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் ஆளில்லா விமான தாக்குதல் முயற்சிகளுக்கு பதிலடியாக தாக்குதலை நடத்தியதாக இந்திய ராணுவம் கூறுகின்றது. சர்ச்சைக்குரிய காஷ்மீரில் கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகில் இந்த தாக்குதல்கள் நடந்தன. தாக்கப்பட்ட ஏவுதளங்கள் கடந்த காலங்களில் இந்திய பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினருக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதலை திட்டமிட்டு செயல்படுவதற்கான மையமாக இருந்தன என்று ராணுவம் கூறியது. இந்திய ராணுவத்தின் விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கை பயங்கரவாத உள்கட்டமைப்பு மற்றும் திறன்களுக்கு குறிப்பிடத்தக்க அடியை கொடுத்துள்ளது என்று அது மேலும் கூறியது. சமீபத்திய மணி நேர தாக்குதல்களின் போது ராணுவ உள்கட்டமைப்பு அழிக்கப்பட்டதாக பாகிஸ்தானின் கூற்றுக்கள் முற்றிலும் தவறானவை என்று இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறுகிறார். இந்தியாவின் முக்கியமான உள்கட்டமைப்பு, மின் அமைப்புகள், சைபர் அமைப்புகள் போன்றனவற்றின் பெரும்பகுதிகள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது முற்றிலும் தவறானவை என்று மிஸ்ரி ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். pakistan பொதுமக்கள் மற்றும் பொதுமக்கள் உள்கட்டமைப்பை குறிவைப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். மிஸ்ரியுடன் பேசிய விங் கமாண்டர் வியோமிகா சிங், pakistan ராணுவம் தனது துருப்புக்களை முன்னோக்கி நகர்த்துவதை அவதானிக்க முடிந்தது. இது நிலைமையை மேலும் அதிகரிக்கும் தாக்குதல் நோக்கத்தை குறிக்கிறது என்று கூறினார். இந்திய ஆயுதப்படைகள் உயர் செயல்பாட்டு தயார் நிலையில் உள்ளன என்று சிங் குறிப்பிட்டுள்ளார். மால்டாவின் கப்பல் பதிவேட்டில் இந்த ஆண்டின் முதல் காலாண்டின் இறுதிக்குள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கப்பல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது ஐரோப்பாவின் மிகப்பெரிய கப்பல் பதிவேடாகவும் உலகின் ஆறாவது பெரிய கப்பல் பதிவேடாகவும் திகழ்கிறது என்று போக்குவரத்து அமைச்சகம் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. சூப்பர் படகுகளை பொறுத்தவரை மால்டா உலகளவில் முதலிடத்தில் உள்ளது என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. டிஜிட்டல் அமைப்பை அறிமுகப்படுத்துவதன் மூலம் பதிவு செயல்முறையை மேம்படுத்தவும் நெறிப்படுத்தவும் மால்டா விரைவில் மற்றொரு படி முன்னேறும் என்று அது கூறியது.
ஜூன் ஒன்று முதல் மால்டா போக்குவரத்து மால்டா கொடியின் கீழ் பதிவு செய்யப்பட்ட கப்பல்கள் மற்றும் படகுகளின் உரிமையாளர்களுக்கு மின்னணு சான்றிதழ்களை வழங்க தொடங்கும். இந்த முயற்சி அதிக செயல்திறன், வெளிப்படைத்தன்மை மற்றும் அணுகலை அதிகளவில் கோரும் கடல்சார் துறையில் மால்டாவை மேலும் போட்டித்தன்மையடைய செய்யும் என்று போக்குவரத்து உள்கட்டமைப்பு மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் கிறிஸ் போர்னட் கூறினார். இந்த திட்டம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் கடற்படையினருக்கான மின் சான்றிதழை அறிமுகப்படுத்துவதன் நீட்டிப்பாகும் என்று போக்குவரத்து மால்டா தலைமை நிர்வாக அதிகாரி கெரட் பாரோசியா கூறினார். இன்று வரை தொன்னூற்றி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட டிஜிட்டல் ஆவணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. பிரேசில் அதிபர் Luiz Inacio Lula da Silva May பத்து முதல் பதினான்கு வரை சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் பிரேசில் கூட்டமைப்பு குடியரசின் தலைவர் Luiz Inacio Lula da Silva May பத்து முதல் பதினான்கு வரை சீனாவிற்கு அரசு முறை பயணம் மேற்கொள்வார் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சகம் மேலும் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. கூகுள் மேப்ஸில் அமெரிக்க பயனர்களுக்கான மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என்று குறிப்பிட்டதற்காக கூகுள் மீது மெக்சிகோ சட்ட வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கை மெக்சிகன் பிரதேசத்தின் இறையாண்மை மற்றும் சர்வதேச அங்கீகாரத்தை மீறுவதாக வாதிடுவதாக மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் தெரிவித்தார். கூகுள் மீது ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் இணக்கத்திற்காக காத்திருக்கும் முதல் தீர்மானம் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் ஷீன்பாம் ஒரு வழக்கமான காலை செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். அமெரிக்கா ஒரு மாநிலம் ஒரு மாலை ஒரு ஏரியின் பெயரை மாற்றலாம் மற்றும் அது அதன் எல்லைக்குள் இருந்தால் அதை அவர்கள் என்ன முடிவு செய்தாலும் என்றும் அழைக்கலாம். ஆனால் மெக்சிகன் மற்றும் கியூபா நகரங்களில் உள்ளவர்களை மறுபெயரிட முடியாது என்று மெக்சிகன் ஜனாதிபதி கூறினார். கூகுள் அந்தந்த பகுதிகளை தெளிவாக வேறுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார். குடியேற்றம் மற்றும் பாதுகாப்பு பிரச்சினைகள் தொடர்பாக தொடர்ந்து வரும் கட்டண பதட்டங்களுக்கு மத்தியில் இந்த சர்ச்சை ஏற்பட்டது. இரு நாடுகளின் அதிகாரிகளும் ஒரு உடன்பாட்டை எட்டு கூட்டங்களை நடத்தினர். ஷீன்பாம் தனது அமெரிக்க சகா டொனால்டு ட்ரம்புடன் ஆறு தொலைபேசி உரையாடல்களை நடத்தியுள்ளார். ட்ரம்புடன் இணக்கமான உரையாடலை பராமரித்து வருவதாகவும் ஆனால் வளைகுடா பெயர் பிரச்சினை தீர்க்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். நாங்கள் அதை தொடரவில்லை. நாங்கள் முன்மொழிவது என்னவென்றால் அவர்கள் முழு வளைகுடாவிற்கும் பெயரிடாமல் அவர்களின் பிரதேசத்துடன் தொடர்புடைய பகுதி பெயரிட உரிமை உள்ள ஒரு தீர்மானத்தை கொண்டுள்ளனர் என்று மெக்சிகன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். காலநிலைக்கு உகந்த நிர்வாகம் குறித்த ஆய்வுகளின் ஒரு பகுதியாக சீன விஞ்ஞானிகள் குழு ஒன்று இணைந்து ஒரு கிலோமீட்டர் கிடைமட்ட தெளிவுத்திறன் கொண்ட உலகளாவிய கடல் சுழற்சி மாதிரியை உருவாக்கியுள்ளது. இந்த மாதிரி உலகளாவிய காலநிலை நிர்வாகத்தை எளிதாக்கும் மற்றும் நிலையான வளர்ச்சியை முன்னேற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்குகின்றது. கடல் பூமியின் காலநிலை அமைப்பில் ஆற்றல் மற்றும் கார்பன் மூழ்கல்களின் முக்கியமான சீராக்கியாக செயல்படுகின்றது. புவி வெப்பமடைதலில் இருந்து வரும் கூடுதல் வெப்பத்தில் தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமானவற்றையும் மனிதர்களால் வெளியேற்றப்படும் கார்பன் டை ஆக்சைடில் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமானவற்றையும் உறிஞ்சுகிறது என்று அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தினசரி தெரிவித்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் தீவிர காலநிலை நிகழ்வுகளின் அதிகரித்து வரும் அதிர்வெண்ணுடன் கடலில் மீசோஸ்கேல் மற்றும் துணை மீசோஸ்கேல் செயல்முறைகளை உருவாக்கப்படுவதும் புரிந்து கொள்வதும் சூழல்கள் மற்றும் முன்பக்கங்கள் போன்றவை காலநிலை கணிப்புகளின் துல்லியத்தை மேம்படுத்துவதற்கு முக்கியமாகிவிட்டன. சீன அறிவியல் அகாடமி மற்றும் லாவோஷன் ஆய்வகத்தின் வளிமண்டல இயற்பியல் நிறுவனம் உருவாக்கிய உலகளாவிய கடல் சுழற்சி மாதிரி L I C O M K plus plus கடலில் துணை மீசோஸ்கேல் செயல்முறைகளை நேரடியாக உருவாக்கப்படுத்த உதவுகின்றது. இது உலகளாவிய கடல் வரைபடத்தில் ஒரு நுண்ணோக்கியை உட்பொதிப்பை போன்றது. இது கடல் சூழல்கள் மற்றும் முனைகள் போன்ற சிக்கலான இயற்கவியல் செயல்முறைகளை துல்லியமாக பிடிக்க அனுமதிக்கின்றது. இந்த நுண்ணிய அளவிலான கடல் இயக்கவியல் செயல்முறைகள் உலகளவில் வெப்பம் மற்றும் பொருட்களின் போக்குவரத்து மற்றும் விநியோகத்தை நேரடியாக பாதிக்கின்றன. மேலும் கடல் வெப்பநிலை அலைகள், சூறாவளி மற்றும் தீவிர மழைப்பொழிவு போன்ற தீவிர வானிலை நிகழ்வுகளை புரிந்து கொள்வதற்கும் கணிப்பதற்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.